நாங்கள் வாழ்ந்த வீடு இது ஒரு த்ரில்லர் கதை. தாத்தா காலத்தில் கட்டிய வீடு, என் தாய் தந்தை வாழ்ந்த வீடு, நானும் என் தம்பி தங்கைகளும் ஓடி விளையாண்ட வீடு. எத்தனை எத்தனை மகிழ்ச்சிகள் இந்த வீட்டில். அதே மாதிரி எத்தனை எத்தனை சோகங்கள் இந்த வீட்டில். நாங்கள் வீட்டை விட்டு வெளியேறி பத்து வருஷங்களுக்கு மேலே இருக்கோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் தான் அப்பாவும் அம்மாவும் இறந்த பிறகு வீட்டை என் பங்காளி ராமநாதனுக்கு விற்றுட்டேன். தொகையை நாங்கள் பிரிச்சுக்கிட்டோம். எப்போ அந்த பக்கமாக நான் போனாலும் நாங்கள் சிறு வயதில் வாழ்ந்த வீட்டை கண்களில் நீர் தழும்பு அப்படியே பார்ப்பேன். பின்புலத்தில் என் தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா எல்லாருமே வந்து போவாங்க. வீட்டின் பக்கவாட்டில் கம்பவுண்டு சுவர் அருகே செவ்வரளி மரத்தை சுற்றி பூத்திருந்த அந்த சிவப்பிலான பூக்கள் என்னை பார்த்து சிரிக்கும். எவ்வளோ ஒரு அருமையான வாழ்க்கை. இன்னைக்கு அந்த வீட்டு பக்கமாக போகும்போது ஏனோ எனக்கு அப்பா அம்மா ஞாபகம் அதிகமாகவே வந்துச்சு. சரி, சாலையோர டியூப் லைட்டுகள் கூட தவணை முறையில் வெளிச்சத்தை பரப்பிக்கிட்டு இருந்துச்சு. வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாமா அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சு. நான் வாழ்ந்த வீடு இல்லையா? ஆனால் ராத்திரி மணி பத்தாயிடுச்சே, இதுக்கு மேலே போய் கதவை தட்டுனா என்ன நினைப்பாங்களோ? ஏசிடுவாங்களா, திட்டிடுவாங்களா? ஒரு நிமிஷம் நானே யோசித்து பார்த்தேன். சேச்சே, நம்ம பங்காளி தானே, நம்ம பங்காளிக்கிட்ட தானே வீட்டை விற்றோம், பார்க்கணுன்னு சொன்னால் என்ன சொல்ல போகிறாரு, ஒன்றும் நினச்சிக்க மாட்டார் என்ற தைரியத்தில் போய் கதவை தட்டினேன். கதவை திறந்தது அவன் மனைவி தான். என்னை பார்த்ததும் உள்ளுக்கு வாங்க, உக்காருங்க, தண்ணி சாப்பிடுங்க, வீட்டை சுற்றி பாருங்கன்னு சொல்லுவான்னு நான் நினச்சேன். ஆனால் என்னை பார்த்ததும் வாயில் கை வச்சு வீல்னு அலறிட்டு அங்கேயே மயங்கி கீழே விழுந்துட்டா. என்னாச்சு அப்படின்னு பார்க்கறதுக்காக ஓடி வந்த ராமநாதன் என்னை பார்த்ததும் கொஞ்சம் கூட மனிதாபமே இல்லாமல் பட்டார்னு கதவை மூஞ்சில் அடித்து சாத்திட்டான். எனக்கு அப்படியே என்னமோ மாதிரி போச்சு. சி, என்ன மனுஷங்க இவங்களாம், வாழ்ந்த வீட்டை கூட பார்க்க விட மாட்டேன்றாங்களே, ச்சே அப்படின்னு நான் அப்படியே வருத்தத்தோட திரும்பி அப்படியே காற்றுல கரைஞ்சி போயிட்டேன்.